பருவதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வந்து பருவதமலை அடிவாரத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இது வந்து பாண்டவர், இங்கே வந்து பாண்டவர் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. போர் நடந்தது, அதை வந்து இது அவ்வளோ ப்ராசஸ்லாம் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி. இந்த பாண்டவர் இருந்த இடத்துல ஒரே ஒரு பாறை, இது பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பாறையாக தான் இருக்கும். ஒரே பாறையில் உள்ள குகை இருக்குது, அது உள்ளே கோவில் இருக்குது. பின்னாடி பார்த்தா இது பாருங்கள், இதை பார்க்குறது வந்து பருவதமலை. ஏன்னா இந்த சைடில் இருக்கிறோம், லிங்கத்திலே பருவதமலை இருக்கிற மாதிரி ஒரு ப்ராசஸில் இருக்கும். இதெல்லாம் கல்வெட்டுலாம் பார்த்துருப்பீங்க. இந்த கல்வெட்டுலாம் வந்து அது அப்போ அப்போவே வந்து எழுதியது. நீங்கள் இதை வந்து ஏன் உங்களுக்கு நான் இதை போடுறேன் அப்படின்னா, இது வந்து என்ன ஊரில் இருக்குது அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் அருணகிரி மங்கலம் எல்லை நந்தங்குட்டை வழியாக தான் வரணும். கெங்கல மகாதேவியை அந்த கூட்டு வழியில் காட்டு உள்ள தான் வரணும். அது பருவதமலை அடிவாரத்தில் இருக்குது. இது வந்து கன்னி கன்னி கோவில் சொல்லியிருப்பாங்க, கன்னி கோவில் இருக்குது உள்ள. ஸ்ரீ ஆண்டவர் குகை, ஆண்டவர் குகையினுடைய ஒரு இடத்துல தான் கன்னி கோவில் இருக்குது. ஏன்னா இது ஊர் மக்களே வழிபட்ட ஒரு ப்ராசஸ்ஸு. இங்கே தான் உள்ளே வந்து ஒரு பரிகார ஸ்தலம் அப்படின்னா வந்து உள்ள பக்காவான ஒரு கோயிலாக இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு விலாவரியாக நான் சொல்கிறேன். இது வந்து ஏன் இது வந்து நீங்கள் வந்து பார்க்கணும், உங்களுடைய பரிகாரத்தை நீங்களே வந்து சக்ஸஸ் ஆகணும். பருவதமலைக்கு வர நீங்கள் அவசியம் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வந்து போங்க, உங்களுடைய பிரச்சனை சரியாகும். இப்போ ஒரே ஒரு பாறையில் தான் இந்த உள்ள கோவில் இருக்குது. இது வந்து பருவதமலை அடிவாரத்தில் ஒரு குகை கோயில். ஒரே, ஏன்னா இது அவ்வளோ உடைய ஒரு ப்ராசஸ்ஸு. எல்லாம் அல்ல இறைவன் எப்பவுமே உங்களை வந்து ஒரு வழி நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். குகை கோயிலினுடைய சுற்று வட்டாரத்தை தான் உங்களுக்கு நான் காமிச்சுட்டுருக்கிறேன். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவிலுடைய வரலாறுலாம் பார்க்கலாம். உள்ளே பார்த்து குனிஞ்சு வாங்க. சிவனை நந்தீஸ்வரர் உள்ளே வாங்க. நீங்கள் உள்ளே வந்துட்ட உடனே ஆண்டவர் பார்த்துங்க, சாமி வந்து தெய்வத்துறாரு. சைன கோலத்தில் ஆண்டவர் இருக்கார். அவரை தரிசிச்சுட்டு அடுத்ததாக என்ன பண்ணுவோம்,
நந்தி.
நந்தீஸ்வரனை பார்த்துட்டு சிவனை பார்க்குறோம்.
சிவனை பார்த்துட்டு சிவனை பார்த்துட்டு அடுத்ததாக பதினெட்டு சித்தரை பார்க்குறீங்க. ஒவ்வொரு பாருங்கள். ஓ ஏன்னா சித்தருடைய அந்த குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும். ஏன்னா சாமி இங்கே தங்கினுக்கிறார். இது என்ன சாமான் பார்க்குறீங்களா? எல்லாம் சாமி இங்கே தான் தங்கினுக்கிறார். ஏன்னா இவர் உண்டு, தவம் உண்டு, கோவில் உண்டு, அப்படி ஒரு ப்ராசஸில் இருக்கிறாரு. அடுத்ததாக அப்படியே வந்து பார்வதி அம்மாவை வந்து சந்திக்கிறோம்.
பார்வதி.
அம்மாவை வணங்கிட்டு அடுத்து தான் உள்ளே வந்து பரிகார ஸ்தலத்துக்குள்ளே போக போகிறோம். இந்த பரிகார ஸ்தலம் தான் என்னென்னா, நீ பார்த்துருக்க எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது இந்த கோவிலை. என்ன விஷயம் அப்படின்னா பாருங்கள் சாமி, இதை சொல்லுங்கள் நீங்கள் சாமி வாங்க.
அஞ்சு முகம்
ஆ இந்த இந்த கோவிலை சொல்லுங்கள் சாமி. இது இது எது என்ன என்ன ஸ்தலம் சாமி இது?
பஞ்சமுக விநாயகர்,
ஆ பார்த்துங்க சாமி சொல்கிறது வந்து பஞ்சமுக விநாயகர். இது சாமி.
பஞ்சமுக விநாயகர், அஞ்சு முகம் சிவன், அம்மாள் ஆகாய பஞ்சபுஷ்ப கன்னி, அஞ்சு முகம்.
ஆ இது சாமி. ஆ அடுத்த சாமி இதுங்க. ஆ கேட்டுக்கினீங்களா? ஆகாய பஞ்சபுஷ்ப கன்னியை சந்திச்சுட்டு அடுத்தது
அடுத்தது விஷ்ணு,
இங்கே பாருங்கள், இதுதான் விஷ்ணு.
விஷ்ணு வெள்ளி தெய்வானி பாலசுப்ரமணியம் ஆறுமுகம்,
அடுத்தது பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு தனித்தனியான முருகர் கோயில் போயிருப்பீங்க. ஆறு முகமும் ஒரே இடத்துல இருக்கிறார் ஆறுமுக கடவுள். இவரை சந்திச்சுட்டு குபேந்திரன், உங்களுக்கு என்ன குறை?
குபேந்திரன்.
எந்த குறையும் இல்லை. அடுத்தது என்னென்னா இதை பார்க்குற
இது சக்தி பீடம்,
சக்தி பீடம்.
சக்தி தியான பீடம்.
அடுத்தது என்ன அப்படின்னா தியான பீடம். இதை பாருங்கள், இதை பற்றி சொல்லுவார் பாருங்கள் சாமி. இது என்ன சாமி இது?
காயத்ரி சிறிச்சக்கரம்,
காயத்ரி ஸ்ரீ ஸ்ரீ சக்கரம்.
சிறிச்சக்கரம் அர்ஜுனன் தவம் பண்ண பீடம்.
ரைட். இது வந்து எவ்வளோ பாருங்கள். அர்ஜுனே வந்து தவம் பண்ண ஒரு பீடத்தில் தான் நம்ம இருக்கிறோம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, இது வந்து என்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே வைப்ரேட் ஆகும். ரெண்டாவது வந்து நீங்கள் ஏன் இந்த கோவிலுக்கு வரணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கை எப்படி வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னு மாதிரி. இதை பாருங்கள், இன்னும் நான் தெளிவாகவே எடுத்து போடுறேன்.
இன்னும் கிட்ட கிட்ட வச்சிருக்கு பாருங்க.
சரி,
சிறிச்சக்கரம், காயத்ரி சக்கரம், சூலம்.
இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வந்து ஒரு ப்ராசஸ் ஆனது, அர்ஜுனுடைய ப்ராசஸாக எல்லாமே.
இந்த பாருங்க, இந்த மூலையில் சூலம் இருக்கு. கணபதி,
பஞ்சமுக கணபதி. அடுத்தது
அஞ்சு முகம் சிவன், ஐந்து முகம் பஞ்சாஸ்திர லிங்கம்,
ஆ பாருங்க, ஐந்து முக பஞ்சாஸ்திர லிங்கம்.
லிங்கம்.
கணபதியை ச வணங்கிட்டு அப்புறம் லிங்கத்தை வணங்குறோம்.
ம் அம்மாள் ஆகாய கன்னி, பஞ்சபுஷ்ப கன்னி,
அப்புறம் ஏன் ஆகாய கன்னி வந்து ப்ராசஸ் தான் இங்கே வந்து கன்னி கோவில் இருக்குது, அதை பற்றி அப்புறம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவ்வளோ வைப்ரேட்டான ஒரு ப்ராசஸ். அடுத்தது சாமி
விஷ்ணு, பெருமாளுடைய விஷ்ணு, விஷ்ணு அவதாரம்.
விஷ்ணுடைய இது வந்து
வெள்ளி தெய்வானி, ஆறுமுகம் பாலசுப்ரமணியன், ஆறுமுக கடவுள் பாலசுப்ரமணியன்,
அங்கே பாருங்க, இது வந்து ஆறுமுக கடவுள் அப்படின்னு பாருங்க. எல்லா ஆறு முகம் இருக்கிற பாலசுப்ரமணியர். இது வந்து வள்ளி தெய்வான் இருக்காங்க.
வெள்ளி தெய்வானி,
அடுத்தது வந்து குபேரனுடைய இது வந்து சுயம்பா வந்து ப்ராசஸ் ஆனது. நீங்கள் நினைக்க குபேந்திரனுடைய இது.
குபேந்திர குபேந்திரன்.
எல்லாம் அல்ல இறைவன். இந்த அடுத்தது என்னன்னா இந்த பரிகாரத்தை பற்றி சொல்கிறேன். இது வந்து என்னன்னா ரொம்ப முக்கியமானது. ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீடு வந்து சுபிட்சமாக இருக்கணும். அந்த வீட்டில் இருக்கிற கடன் தொல்லையாகட்டும் பிரச்சனையாகட்டும் நிவர்த்தி ஆகணும். இது வந்து முப்பது ஆண்டாக வந்து சாமி வந்து இங்கே தவத்தில் இருந்து சாமிக்கு வந்து காட்சியின் பிரகாரம் தான் இந்த வந்து சிலையை வந்து ப்ராசஸ் பண்ணது. அவருக்கு என்ன வந்து தவத்தில் இருக்கிறாரு, அம்மா என்ன சொல்றதோ அதனுடைய உத்தரவு பிரகாரம் தான் இப்போ எல்லாமே எல்லா விஷயத்தையும் அங்கே பார்த்தா வந்து ஆண்டவர் இருக்கிறாரு, அப்புறம் சிவன் இருக்கிறாங்க, அம்பாள் இருக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்தா பரிகாரமுடைய ப்ராசஸ். இது என்ன நடக்கும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், உங்கள் ஜாதகத்தில் அது செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், அது வந்து ராகு கேது தோஷமாக இருக்கட்டும், அனைத்து தோஷத்தையும் சரி செய்யும் ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலம் அப்படின்னா பருவதமலை அடிவாரம் ஆண்டவர் கோவில் தான் சொல்லுவேன் நான். ஆண்டவர் கோவிலில் வந்துட்டு அப்புறமா வந்து அவர் சாமி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கன்னி கோயில் கூட இட்டு போவார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வந்து என்னென்னா அமாவாசை டைம். ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் எப்போ வருதோ அப்போ வரலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமாவாசை டைமில் யாகெல்லாம் ஃபாலோ பண்ணுறாரு. அவசியம் நீங்கள் வந்து குடும்பத்தோடு கலந்துக்கலாம். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை ஜாதகத்தோடு வாங்க. ஜாதகத்தை வைத்து அவர் வந்து ப்ராசஸ் பண்ண ஜாதகம் எடுத்துன்னு வந்துட்டீங்க அப்படின்னா பாதத்தில் வச்சு, அம்மாவுடைய பாதத்தில் வச்சு அந்த தோஷத்தை எப்படி வந்து ப்ராசஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி வந்து சாமி வந்து ஃபாலோ பண்ணுவார். நீங்கள் இந்த எபிசோடை பார்க்குறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க. எனக்கு வந்து ஜாதகம் ஜாதகத்தை வந்து ஒரு டைம் வந்து சரியில்லைன்னா நான் போய் வெயில வைக்க சொன்ன குரூப் நான். அதே ஜாதகத்தை நீங்கள் வந்து ஏன்னா தலையெழுத்து மாற்றம் ஒரு கோயிலுக்கு போயிருப்பீங்க, ஜாதகத்தை வந்து சரி செய்யணும் அப்படி மாதிரி கோயிலுக்கு போயிருப்பீங்க. உங்கள் ஜாதகம் சரியாக்கணும், உங்கள் ஜாதகத்தில் இருந்து பிரச்சனை சரியாகணும், அந்த தோஷத்தை வந்து போக்கணும் அப்படின்னா அவசியம் கன்னிக்கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் தென்மகாதேவ மங்கள வையா தான் வந்து நம்ம உள்ளே வரோம். உள்ள அது நீ பருவதமலை வந்து கிரிவலம் வரும்போதே சொல்லுவாங்க, என்ன பார்த்தா வடக்கு பாகத்தை காளியம்மன் கோயில் அனுப்பி எங்கெங்க அந்த கன்னி கோயிலுக்கு போன வழி அப்படின்னாவே அவங்களே சொல்லுவாங்க. அந்த மூலையில் இருக்க அவசியம் வந்து போர்டு வந்து ப்ராசஸ் பண்ணுறோம். நீங்கள் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பிரச்சனை இருக்கிறாங்க, அவங்க பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகணும், அவங்க கஷ்டத்துலேருந்து அவங்க வந்து பிரச்சனை அதான் அவங்க கஷ்டத்துலேருந்து அவங்க வந்து போக்கிக்கணும் அப்படின்னா வாங்க. தியானம் தியானம் தியானம், அவ்வளோதான். கோவிலுக்கு ஒரு முறை வந்தாவே சாமி ஒரு விஷயம்லாம் சொல்லுவார், அதை ஃபாலோ பண்ணாவே போதும். அவசியம் நாங்கள் இருக்கிறோம். எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ப்பதற்காக தான் வந்து முப்பது ஆண்டுகளாக வந்து இந்த இடத்துல தவம் இருக்கிற பார்த்தா இது ஒரே பாறை பார்த்தா உள்ளே வந்தால் தான் தெரியும். ஒரு பாறையில் இந்த அளவுக்கு வந்து ப்ராசஸாக இருந்ததுன்னா நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. மத்தியமே பாறையால் உருவா உருவானது தான். இவருடைய கடின உழைப்பால் அது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் பருவதமலை உங்களுக்கு நல்லாவே தெரியும். பருவதமலை பக்காவான ஒரு ப்ராசஸ். ஏன்னா வந்து திருவண்ணாமலை ஒரு அடிக்க ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்க ஒரு சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் இருக்கிற இடத்துல தான் இங்கே வந்து கன்னி கோவில் இருக்குது. அதான் வந்து ஆண்டவருடைய ப்ராசஸ் கோயில் இருக்குது. ஆண்டவருடைய ஸ்தலத்துல தான் உள்ள வந்து அவர் சொன்னார் பாருங்க, பஞ்சமுக விநாயகர் சொன்னார், பஞ்சமுக லிங்க லிங்கத்தை சொல்லியிருக்காரு, ஆகாய கன்னி சொல்லியிருக்கிறாரு, அப்புறம் வந்து விஷ்ணு பகவான் சொல்லியிருக்காரு, ரெண்டாவது வந்து முருக பகவான். ஏன்னா ஆறு முகமும், ஏன்னா உங்களுக்கு முருகன் தானே முக்கியம் வாங்க, கன்னி தானே முக்கியம் வாங்க, சிவன் தானே முக்கியம் வாங்க, பஞ்சமுக இது விநாயகர் தானே, அவ்வளோ இந்த பிரச்சனையும் சரி செய்யும் ஈஸியான.
இது இது குடும்பத்தோட ஒரு இடம் இருக்கிறது வேற எங்கேயுமே இல்லை,
ஆ சாமி சொல்லிட்டார் பாருங்க, குடும்பத்தோடு இருக்கிற இடம் எங்கேயுமே இல்லை, எந்த கோயில் இல்லை.
இந்தியாவிலே இல்லை, ஒன்றா இருக்கிறது எங்கேயுமே இல்லை. சுயம்பு நந்தி உருவமே நந்தி ஆட்டம் தான் இருக்கும்.
இப்போ பாருங்க, இது வந்து சுயம்பு நந்தி.
இந்த பாரு, அது கை வைக்கக்கூடாதுன்னு இது கொழும்பு வடிவம் காட்டிக்கிறேன். பாதமே கொழும்பு வடிவம் இருக்கு பாரு.
பரம்பொருளை போற்றி போற்றி. வாங்க சாமி. அடுத்து
ஓகே சாமி.
இவர் உருவாக்கக்குள்ள ஒரு நிகழ்ச்சின்னா நான் இந்த மண்ணில் படுத்துன்னு இருக்குள்ள தலைமாட்டில் வந்து கருணாக நீட்டாக தலைமாட்டில் படுத்துன்னு இருந்துச்சு.
சாமி சொன்னதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவர் இது வந்து இந்த சிலையை ரெடி பண்ணும்போது கருணாக்கு வந்து தலைமோட்டோட ப படுத்ததுனால அதனுடைய ஒரு ப்ராசஸில் தான் ஆண்டவர் வந்து இது ஆண்டவர் இவர் வந்து சைன குளத்தில் இருக்காரு பாருங்க. நீங்கள் வந்து ரொம்ப இது ஒரு அபூர்வமான ஒரு ப்ராசஸ். அவர் அவருக்கு என்ன வந்து காட்சி வந்ததோ அந்த காட்சியின் பிரகாரம் தான் வந்து இந்த சிலையை வந்து வடிக்கிறாரு. இது ரொம்ப பய ஒரு வைப்ரேட்டான பாருங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா பழைய ஒரு ப்ராசஸ். சாமி இது வந்து சொல்லுங்கள் சாமி நீங்கள்.
இந்த இந்த மண்ணு நோண்டுக்குள்ள ஏற்கனவே பழைய சிலை இது.
ஆ பழைய சிலை இங்கே போய் இப்போ ஆண்டவர் நல்லா தெளிவாக பாருங்க. ஆண்டவர் காமி ஏன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிலர் அங்கேருந்தே பார்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து டைம் இருக்கும்போது வருவாங்க. சைன கோலத்தில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்தலம் அது வந்து என்னென்னா இங்கே இருக்கிற எல்லாம் வந்து இந்த பரிகாரத்தில் உள்ளே பார்த்துருப்பீங்க, உள்ள ஸ்தலம் எல்லாம் சொல்லியிருக்கீங்க இல்லையா. இவர் ஆண்டு இருக்கிறாரு. அடுத்தது பார்த்தா வாங்க சாமி, இது
நந்தி நந்தி நந்தீஸ்வரம் பலிபீடம்.
நந்தீஸ்வரன். அது சாமி. ம்
பாண்டவர்கள் லிங்கம், பாண்டவர்கள் லிங்கம்.
ம் இப்போ சாமி தெரியாரு பாருங்க. இப்போ இது வந்து பாண்டவர் லிங்கம்.
ம்
ஏன்னா இப்போ இது பாண்டவர் லிங்கம் வந்ததுக்கு காரணம் என்ன சாமி? இது
பாண்டவர் லிங்கம் வந்து குடியிருந்ததுனால பாண்டவர் லிங்கம்.
இங்கே பாண்டவர் வந்து இங்கே குடியிருந்து இங்கே வந்து ப்ராசஸ் ஆனதுனால தான் பாண்டவர் லிங்கம்னு வச்சுருக்கிறாங்க. அடுத்தது இப்போ நந்தீஸ்வரன்லாம் பார்த்துருப்பீங்க. சாமி இது என்ன மொத்தம் வந்து பதினெட்டு பதினெட்டு சித்தர்கள்
பதினெட்டு சித்தர்கள். ஆமாம், பதினெட்டு. இந்தாண்ட ஒம்பது பேர், அந்தாண்ட ஒம்பது பேர், பதினெட்டு பேர் சித்தர்கள்.
பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் எங்கேயும் போட்டு அலைய தேவையில்லை, இங்கே வந்தாவே ஆண்டவரை பார்க்கலாம்.
எல்லாம் எல்லாம் இவங்களை தரிசனம் பண்ணாவே உலகத்தை தரிசனம் பண்ண.
எல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சுது. நீங்கள் போய் நான் வந்து ஹரித்துவார் போகிறேன், ரிஷிகேசி போகிறேன், நான் காளஹஸ்தி போகிறேன் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் வந்து போயின்னு இருப்பீங்க.
அதாவது மன பிரமைக்காக போகிறாங்க. இது வந்து ஒரு இடத்துல இருந்து பார்த்துக்கலாம், உட்காந்த இடத்துல எல்லாரையும் பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான். வேறு என்ன உங்களுக்கு வேணும்? நீங்கள் நீங்கள் வந்து உட்காந்த இடத்துலேயே வந்து பார்த்து இப்போ பதினெட்டு சித்தர்களுடைய தரிசனமே பெரிய தரிசனம் இல்லையா? குருவர்கள் இருந்தால் திருவருள் கட்டும். இதனுடைய பெரிய ஒரு ப்ராசஸ் இருந்தால் குருவர்களோட வழி வந்து சரியான குரு வந்து வழி காமிச்சாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அவ்வளோ டெவலப் ஆகலாம். அந்த வழி காமிக்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்.
இது இது வந்து என்னுடைய முயற்சி எதுவுமே இல்லை. சித்தர்கள் ஒவ்வொருத்தரும் சொன்ன பிறகு செயல்பாடு நடக்கும்.
ம் சாமி இது என்ன
பர்வதம்மா,
பருவதம் அம்மா.
பர்வதம்மா
ஆ
நம்ம நிழல் மறையுது.
வாங்க வாங்க
வேறு லைட் போட்டுருங்க. இரு ஒரு நிமிஷம்.
பருவதம்மா. ஆ பாருங்கள்,
இது
பர்வதம்மன், நீ பார்த்துன்னு இருக்கிறது வந்து பர்வதம்மன். இப்போ உள்ள வாங்க, திருப்பியும் வந்து உள்ளே போகிறோம். வாங்க உள்ளே போங்க சாமி, உள்ளே வாங்க, உள்ளே போங்க. உள்ளே வந்துட்டு உடனே சாமி நீங்கள் போங்க, அங்கே அங்கே அந்த சைடு போங்க சாமி, வாங்க. நீங்கள் உள்ளே வந்துட்ட உடனே அப்பன் விநாயகரை பார்க்குறீங்க. எத்தனை முகத்தில் இருக்கிறாரு? பஞ்சமுகத்தில் இருக்கிறாரு. அடுத்தது வந்து அப்பனுடைய சிவனை பார்க்குறீங்க, பஞ்சா பஞ்சாஸ்திரத்தில் லிங்கத்தை பார்க்குறீங்க.
பஞ்சாஸ்தரலிங்கம்.
அடுத்தது அம்மா ஆகாயம் வந்து கன்னியுடைய பார்க்குறீங்க. அவங்களும் பாருங்க, மொத்தமே வந்து
உலகத்தில் இந்த அம்மா இல்லைன்னாவே உலகமே இல்லை. அந்த பஞ்ச பஞ்சபூதங்கள் கொண்டது தான் பஞ்சாஸ்திரம், ஆகாய பஞ்சபுஷ்ப கன்னி.
இதான் இங்கே பாருங்க, இது இது வந்து பயங்கர ஒரு வைப்ரட்டான ஒரு ப்ராசஸ்ஸு. இதையும் வந்து தரிசிச்சிங்க.
சக்தி பீடம்,
சக்தி பீடம். அடுத்தது சாமி அதாவது விஷ்ணு.
விஷ்ணு, விஷ்ணு
அடுத்தது சாமி அங்கே கை வைக்கிறது வந்து ஆறு முகம், ஆறு முகம் கொண்ட முருகர், முருகருக்கு அரோகரா அரோகரா.
ஆறுமுகம்,
அடுத்ததாக வந்து இங்கே பாருங்க, திருப்பி வந்து
காயத்ரி சக்கரம்.
காயத்ரி சக்கரத்தை பார்க்குறோம். சாமி உட்காருங்க, சாமி உட்காருங்க.
அர்ஜுனன் தவம் பண்ண
எல்லாம் வல்ல இறைவன் இந்த எபிசோடு முடிக்கணும்னு இருக்கிறேன். அவசியம் நீங்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தோடு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு சில பரிகாரம் நான் இங்கேயே சொல்லி அனுப்புவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய பிரச்சனை இந்த எபிசோடு பார்த்துலேருந்தே இந்த மாதிரி ஃபாலோ தான். இது முழுக்க முழுக்க வந்து பருவதமலை அடிவாரத்தில் இருக்குது. பரு பருவதமலை வந்துன்னா அடிமலையிலே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா சாமியுடைய நம்பர்லாம் உங்களுக்கு போடுறோம், ஃபோன் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் வாங்க.
ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு ரோட்ல இருந்து ஒரு கிலோமீட்டருங்க.
ஒரு கிலோமீட்டர் சாமி சொல்லுங்கள். இந்த எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பம் நீங்கள் நல்லா இருக்கணும் நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா, உற்றார் உறவினர், சொந்த பந்தம் எல்லாமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அவசியம் இந்த கோவிலுக்கு வாங்க. அவர் சாமி என்ன பரிகாரம் வந்து ஃபாலோ பண்ணுறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. சூப்பராக சுபிட்சமாக சரியாயிடுங்க, வெற்றி ஆகுங்க. ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாய் நமச்சிவாய். நன்றி சாமி.